Tube Tamil வணக்கம். சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா நேற்று அமெரிக்காவில் சென்று இறங்கினார். பயங்கரவாத பட்டியலில் இருந்து நீக்கம். அமெரிக்கா சிரியா புதிய உறவு நிபந்தனைகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. போர் விமான இயந்திர உற்பத்தியில் இந்தியா Su-57 குண்டுவீச்சு விமானத்தினுடைய முழுமையான டிசைன் வடிவமைப்பு வரைபடங்களுடன் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியா செல்ல இருப்பதாக தகவல். அமெரிக்க அதிபர் சென்று வர்த்தகத்தை $500 பில்லியன் செய்யும் பொழுது அதைவிட அதிகமான ஒரு வர்த்தகத்திற்காக பறந்து செல்லுகின்றார் புட்டின். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பா, ரஷ்ய அதிபர் புட்டினா இந்தியாவிற்கு வேண்டியவர்கள் யார்? இந்தியா தேர்வு செய்ய வேண்டிய கடைசி நிலையில் பூவா தலையா போட்டால் தெரியும் நீயா நானா. செம்பேறிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற உலகில் அதிகமாக உழைக்கும் நாடுகளினுடைய மக்கள் யார் என்கின்ற போட்டியில் முதலிடம் பிடித்திருக்கின்றது பூட்டான், 15வது இடம் பிடித்திருக்கின்றது இந்தியா, 72வது இடத்தில் இருக்கின்றது sri lanka. உழைக்கும் கரங்களே உருவாக்கும் கரங்களே, உலகை புதுமுறையில் உருவாக்கும் கரங்களே. பிலிப்பைன்ஸ் நாட்டில் சுழன்று வருகின்றது சூப்பர் புயல். புயல் இலக்கம் 5. 1 லட்சம் பேர் வாழுமிடங்களை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஜமைக்காவில் அடித்ததன் பின்னதாக அடிக்கின்றது பிலிப்பைன்ஸில். நியூசிலாந்து நாட்டில் காட்டு தீ. விமானம் மூலமாக 40 பேர் ஏற்றி செல்லப்பட்டார்கள். சற்று முன்னர் மேலும் 10 பேர் ஏற்றி செல்லப்பட்டார்கள். இன்று கட்டுப்பாட்டில் வருமா போராடுகின்றது நியூசிலாந்து. இன்று காலையில் இருந்து மதியம் வரை சர்வதேச ஊடகங்களில் அடித்து கொட்டிய கோல்டன் செய்திகள் அத்தனையும் முத்தான முதன்மையான தேட கிடைக்காத செய்திகள். சிரியாவினுடைய புதிய அதிபர் அகமது அல் ஜாரா நேற்று சனிக்கிழமை அமெரிக்காவில் சென்று இறங்கியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க மாட்டார் என்று முன்னர் கூறியவர்கள் இப்பொழுது சந்திப்பார் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். நாளை திங்கள் டொனால்ட் ட்ரம்ப் சிரிய அதிபர் அகமது அல் ஜாரா இருவருடைய சந்திப்பும் இடம்பெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக பயங்கரவாத பட்டியலில் இடப்பட்டு தேடப்பட்ட அல் கொய்தா தொடர்புடைய ஒரு நபர் என்கின்ற இவர் மீதான கறை பட்டியல் விலத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை இவர் ஏன் சந்திக்க போகின்றார்? இவருடைய சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்ன? சிரியா என்கின்ற நாடு 1946ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றதில் இருந்து அமெரிக்காவுடன் நட்பு நாடாக இருந்ததில்லை. சிரிய அதிபர் யாரும் அமெரிக்க அதிபரை சந்திக்க வேண்டிய தேவை இருந்ததும் இல்லை. வரலாற்றில் முதல் தடவையாக இவர் அமெரிக்க அதிபரை சந்திப்பதற்கு சிரியா நாட்டிலிருந்து ஒருவர் செல்கின்றார். அதுவும் அல்கொய்தாவில் முன்னர் இருந்தவர் என்பது வேடிக்கை, ஆனால் உண்மை. சிரியா விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவினுடைய தொடர்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற டாம் பராக் முன்னதாக கூறுகின்ற பொழுது, IS அமைப்பிற்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து போரிடுவதற்கு சிரியாவினுடைய அரசு இணங்க வேண்டும், அதற்கு இணங்கி படிவங்களில் கையொப்பமிடுவார்கள் என்று தான் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவினுடைய செயலகம் டொமி பிக்கோட் கூறுகின்ற பொழுது, அகமட் அல் ஜாரா சிரியாவில் காணாமல் போயிருக்கின்ற அமெரிக்க பிரஜைகளை தேடுவதற்கு சகல வழிகளிலும் உதவி செய்வார் என்றும், மேலும் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினால் பாவிக்கப்பட்ட நச்சு ஆயுதங்களை அழிப்பதற்கும் உதவி செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஆனால் சிரியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் சிரியா பரந்துபட்ட வர்த்தகத்தை செய்ய முடியாமல் இருக்கின்றது. அமெரிக்காவுடன் நட்பு நாடாக இருக்க விரும்புவதாக சவுதி அரேபியா போல சிரியா தெரிவித்தாலும் கூட தடைகள் அகற்றப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா சிரியா தனது கொள்கைகளை பேணலாம், ஆனால் மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய செயற்பாடுகளுக்கு சிரியா ஒத்துழைக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். இதுவரை காலமும் சிரியா என்கின்ற நாடு பசார் அல் ஆசாட் காலத்தில் ஈரானுடன் ஒன்றாக இணைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா அல் கொய்தாவில் 20 வருடங்களுக்கு முன்னரே சேர்ந்தவர். இவர் 2005ஆம் ஆண்டு ஈராக்கில் அமெரிக்க ஈராக்கிய படைகளினால் கைது செய்யப்பட்டு 6 ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் இருந்தவர். 2011ஆம் ஆண்டு விடுதலையானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அமெரிக்காவில் இறங்கிய அவர் கூறுகின்ற பொழுது, சிரியா என்கின்ற நாடு பசார் அல் ஆசாட்டினுடைய சர்வாதிகார ஆட்சியினாலும் கருத்து சுதந்திர இழப்பினாலும் மக்கள் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டு பெரும் உளவியல் சிக்கல் அடைந்திருக்கின்றார்கள். அவர்களை உளவியல் சிக்கலில் இருந்து மீட்பதே பெரும் போராக இருக்கின்றது என்றும் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இத்தகைய ஆபத்தில் இருந்து மக்கள் குழுவை காப்பாற்றுவதற்கு பெரும் பண உதவியும் அதற்கான சிறப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகும். விமான உற்பத்தியில் ஏற்கனவே இந்தியா ஈடுபட்டிருப்பது தெரிந்ததே. புரொடக்ஷன் ஆஃப் இண்டினோஸ் என்கின்ற அமைப்பின் மூலமாக ஃபைட்டர் ஜெட் இயந்திரங்களை அடுத்த ஆண்டு முதல் உருவாக்க இந்தியா திட்டமிட்டு இருப்பதாக இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கின்றார். அமனீர் பேர் பாரத் என்பது இதனுடைய பெயர். அதாவது இந்தியா போர்க்கள கருவி உற்பத்திகளில் சொந்த காலில் நிற்றல் என்பது பொருளாகும். உலகளாவிய படைத்துறை உபகரண உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்தியா அழைப்பு விடுத்திருக்கின்றது, இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து சேர்ந்து வேலை செய்வதற்காக. இந்த விடயத்தில் விமானங்கள் பறப்பதா இல்லையா, அமெரிக்கா பறக்குமா ரஷ்யா பறக்குமா என்று தெரியாத அளவிற்கு இந்தியாவினுடைய நிலை இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவை தளமாக கொண்ட GF மற்றும் பிரான்சினுடைய செப்ரான் ஆகிய நிறுவனங்களையும் இந்தியா அழைத்திருக்கின்றது. இவர்களுடன் இணைந்து புதிய ஜெட் விமானங்களுக்கான இயந்திரங்களை உருவாக்கப் போகின்றார்கள் என்றும் டயாஸ் விமானங்களுக்கு இது வழங்கப்படும் MiG-21 இரக இயந்திரங்கள் என்றும் கூறப்படுகின்றது. இருந்தாலும் இந்தியாவினுடைய மந்திரி சபையை இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் கூறுகின்றார். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் இந்த முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றது. இதேவேளை ரஷ்யாவினுடைய ஸ்டெலத் ஃபைட்டர் Su-57 என்கின்ற இப்பொழுது நவீன விமானமாக குண்டுவீச்சுக்களை உக்ரைனில் நடத்தி கொண்டிருக்கின்ற குண்டுவீச்சு விமானத்தினுடைய முழுமையான தொழில்நுட்பத்தை வழங்க தயார் என்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. இது இந்தியாவிற்கு ஒரு சிறப்பு செய்தியாகவும் இந்தியாவில் உற்பத்தியை ஆரம்பிக்கவும் தயார் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. புட்டின் இந்தியா செல்ல இருக்கின்றார். அப்போது இந்த திட்டத்தை முழுமையாக இந்தியாவிடம் ஒப்படைத்து அடுத்த கட்டம் குறித்து பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா ஏற்கனவே 30 MK fighter உற்பத்தியில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆயுத போட்டா போட்டியில் அமெரிக்காவிற்கு போட்டா போட்டியாக இப்பொழுது சீனா சொந்த காலில் நின்று பெருமளவிலான ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்றது. விமானங்களை, போர்க்கப்பல்களை உற்பத்தி செய்வதில் சீனா அசாதாரண வளர்ச்சி கண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உற்பத்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவும் சொந்த காலில் வேகமாக வளர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுவதை உணர முடிகின்றது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் இன்று வீச போகின்றது சூப்பர் டைபூன் ஹுங் வாங் என்பது இதனுடைய பெயர். 1,00,000 பேர் வாழிடங்களை விட்டு தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாட்டினுடைய கிழக்கு வடக்கு பகுதிகளில் இது மோசமாக வீச போகின்றது. இது மிக மோசமான புயல் என்றும் அடர் மழை, பெரும் காற்று, பெரும் அலை என்பவற்றை உருவாக்கப் போவதாகவும் புயல் இலக்கம் 5 என்று எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. புயல் இலக்கம் 5 என்றால் மனிதர்களினால் தப்ப முடியாத அளவுக்கு வீசுகின்ற புயலின் கடைசி பெரும் வேகமாகும். ஆனால் இது வேகம் குறைந்து தலைநகர் மணிலாவில் புயல் இலக்கம் 3ஆக வீசும் என்றும் கூறப்படுகின்றது. இதன் வேகம் செகனுக்கு 64 மீட்டர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நாட்டினுடைய 300 உள்ளூர் விமான சேவைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு இதுவரை வீசிய பிலிப்பைன்ஸ் புயல்களினால் 204 பேர் மரணமடைந்து 109 பேரை தேடிக்கொண்டிருக்கின்றது பிலிப்பைன்ஸ் அரசு. இதற்குள் வருகின்றது புதிய புயல். இந்த நிலையில் நியூசிலாந்தில் மோசமான காட்டு தீ பரவி இருக்கின்றது. இதை அணைப்பதற்கான முயற்சியில் 3 விமானங்கள் ஈடுபட்டதாகவும் நேஷனல் பார்க் என்று கூறப்படுகின்ற நாட்டின் வடபுல தீவின் மத்திய பகுதியில் இந்த தீ பிடித்திருக்கின்றது. 40 பேர் விமானங்கள் மூலமாக ஏற்றி வரப்பட்டிருக்கின்றார்கள். இன்று காலை மேலும் 10 பேர் ஏற்றி வரப்பட்டிருக்கின்றார்கள். நியூசிலாந்து இன்று மாலைக்குள் விவகாரத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் என்று கூறுகின்றது. அமெரிக்காவில் மரண தண்டனை அறிவிப்புகள் விழுந்திருக்கின்றன. 38 அமெரிக்கர்களுக்கு வாழ்வின் கடைசி நாள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு 2029ஆம் ஆண்டிற்கு உள்ளாக மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். அமெரிக்காவில் எல்லா மாநிலங்களிலும் மரண தண்டனை இல்லை, சில மாநிலங்களில் மட்டும் இருக்கின்றது. அதேவேளை இன்றும் மரண தண்டனை உள்ள நாடுகளாக உலகின் 55 நாடுகள் காணப்படுகின்றன.
உலகில் மிகவும் பாடுபட்டு உழைக்கின்ற மக்கள் எந்தெந்த நாடுகளில் அதிகமாக இருக்கின்றார்கள் என்ற வேர்ல்ட் பாப்புலேஷன் ரிவ்யூவினுடைய அறிக்கை இன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையில் உழைக்கின்ற நேரம், அதாவது வாரத்திற்கு எத்தனை மணி நேரம் உழைக்கின்றார்கள் சராசரியாக என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த வகையில் உலகளாவிய ரீதியில் முதலாவது இடத்தை தென்னாசியாவில் அமைந்திருக்கின்ற பூட்டான் நாடு பெற்றிருக்கின்றது. இந்தியாவிற்கு அருகில் இருக்கின்றது. 54.5 மணித்தியாலங்கள் வாராந்தம் வேலை செய்கின்றார்கள். இரண்டாவது இடத்தை சூடான் பிடித்திருக்கின்றது, 50.8 மணி நேரம். மூன்றாவது இடத்தை லெசேத்தோ ஆப்பிரிக்கா நாடு பிடித்திருக்கின்றது, 50.12 மணி நேரம். நான்காவது இடத்தை கொங்கோ குடியரசு பிடித்திருக்கின்றது, 48.7 மணித்தியாலங்கள். ஐந்தாவது இடம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், 48.4 மணி நேரம். ஆறாவது இடம் சலோட்ரோமோ ஆப்பிரிக்க நாடு, 48.2 மணி நேரம். ஏழாவது இடம் ஜோர்டான், 47.8 மணி நேரம். சாபோ ட்ரோமோ ஆப்பிரிக்க நாடு, 48.2 மணி நேரம். ஜோர்டான் நாடு 47.8 மணி. லைபீரியா நாடு 47.5 மணித்தியாலங்கள். பாகிஸ்தான் 47.5 மணி நேரம். கட்டார் 42.8 மணி நேரம். லெபனான் 46.4 மணி நேரம். கம்போடியா 45.9 மணி நேரம். மாலத்தீவு 45.9 மணி நேரம். பங்களாதேஷ் 45.8 மணி நேரம். 15வது இடத்தில் இந்தியா 45.8 மணி நேரத்தை பிடித்திருக்கின்றது. sri lanka 72வது இடத்தில் 39.5 மணி நேர வேலையாக இருக்கின்றது. 30 மணி நேரங்களுக்கு கீழே வேலை செய்கின்ற சிறந்த சம்பளம் எடுக்கின்ற நாடுகளாக டென்மார்க் 28.8 மணி நேரம் வாராந்த உழைப்பு, நெதர்லாந்து 26.8 மணி நேரம், நோர்வே 27.1 மணி நேரம் உழைப்பு நேரமாக இருக்கின்றது வாராந்தம். இந்த பட்டியலை பார்க்கின்ற பொழுது அதிகமாக உழைக்கின்ற நாடுகள் எல்லாம் ஏழைகளாகவும் குறைவாக உழைக்கின்ற நாடுகள் எல்லாம் பணக்கார நாடுகளாகவும் இருக்கின்றன. மண் மீது உழைப்போரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புண் மீது அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம் என்று பாரதிதாசன் உழைப்போருடைய வறுமையை பாடியிருக்கின்றார். அதை இந்த பட்டியல் காட்டுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.